இது வந்து கோழி எருவுங்க சார்.
ம்
இது வந்து என்ன சொல்றாங்கன்னா சிலர் இது ஹீட்டுன்னு சொல்றாங்க.
ம் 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 நல்ல கேள்வி சார்.
இதை வந்து தென்னம்பிள்ளைக்கு போடாதீங்க, இது ஹீட்டு, சாணி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
கோழி என்பது பறவை வகை, மாடு ஆடு இதெல்லாம் அனிமல் வகைகள். பொதுவாக வந்து இந்த அனிமல் வகையில் வர கழிவுக்கும் கோழி எருவில் வர கழிவுக்கு வித்தியாசம் என்னன்னு சொன்னால், இந்த அனிமல் வகையில் அதாவது நம்ம சொல்கிற பசும் சாணி, ஆட்டு புழுக்கை எல்லாம் பார்த்தேன்னு சொன்னால் அதில் வந்து கீட்டுத்தன்மை கம்மியாக இருக்கு.
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம், சரி,
ஏன்னா அதில் சுண்ணாம்பு சத்து ரொம்ப இருக்கு. கோழி எருவை பார்த்தீங்கன்னு சொன்னால் பறவைகளுடைய எச்சத்தில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து அமோனியான்னு சொல்லுவாங்க, தலைச்சத்து, அது அதிகமாக இருக்கிறதுனால அது வேலையும் அதிகமாக செய்யும், தண்ணி கொடுக்காட்டும் இது பண்ணி விட்டுரும்.
கலைச்சு, சரி, ஓகே. எதுங்க இந்த கோழி எருவு?
கோழி எருவு நல்ல உரம், தண்ணி நிறைய கொடுக்கணும்.
ஆனால் தண்ணி வேணும், கொடுக்க.
சத்துக்கள் இதுல தான் நிறைய இருக்கு. பறவைகளுடைய எச்சத்துல தான் கடவுளுடைய படைப்புல சத்துக்கள் அதிகமா இருக்கு. கோழி எரு கொடுக்கலாமான்னு கேட்டா கோழி எருவை அளவா கொடுக்கணும், ரொம்ப கொடுக்க கூடாது.
சரி,
நீங்க சாணியோட கொஞ்சம் கலந்து கொடுக்கும்போது இந்த செடி ஆரோக்கியமா வளர ஆரம்பிக்கும்.
கொடுக்கக்கூடாது.